மிக அழகா சொல்றாரு, என்னுடைய யோக மாயையாலே மறைக்கப்பட்டுள்ள நான் எல்லோருடைய அறிவுக்கும் எட்டுவதில்லை. பிறவாத அழியாத என்னை இந்த மூட உலகம் அறிவதில்லை. அர்ஜுனா, சென்றன இருப்பன வருவன ஆகிய எல்லா உயிர்களையும் நான் அறிவேன், ஆனால் என்னை யாரும் அறியார். தன்னுடைய தெய்வீகத்தன்மையை எம்பெருமான் மிக தெளிவாக விளக்குகின்றார். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் இந்த சத்தியங்களை சொல்லும் பொழுது அகங்காரத்தாலே சொல்லவில்லை, ஆழ்ந்த கருணையாலே சொல்லுகிறார். ஒரு டாக்டர் தன்னை டாக்டர்னு பேஷண்ட்டுக்கு சொல்லும் போது அகங்காரத்தால சொல்லல, அதை சொன்னாதான் பேஷண்ட் வந்து மருந்து வாங்கி சாப்பிடுவார்ன்ற கருணையினாலே சொல்லுகிறார். பெரிய பிரச்சனை என்னன்னா, குதர்க்கவாதிகளுக்கு இந்த கருணை தெரிவதில்லை. இவருடைய பெருமையை சொல்லிக்கிறார். பல பேர் என்கிட்ட வந்து கேட்கறது உண்டு இந்த குதர்க்கத்தன்மையோட. இப்ப என்ன உங்களை என்ன கடவுள்னு சொல்லிக்கிறீங்களா? நான் சொல்றது, அப்பா நான் என்ன கடவுள்னு சொல்றதுக்கு வரல, உன்ன கடவுள்னு சொல்றதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு. நான் கடவுள் என்று சொல்ல நான் வரவில்லை, நீங்கள் கடவுள் என்று சொல்லவே வந்தேன். குதர்க்கத்தன்மையோடு பார்க்கும் பொழுது நீங்கள் கடவுள்னும் புரியாது, குரு சக்தியே கடவுள் சக்தி தான்னும் புரியாது. கிருஷ்ணன் ரொம்ப அழகா சொல்றாரு, என்னுடைய மாயையாலே நான் என்னை மறைத்துக் கொண்டிருப்பதால், யோக மாயையாலே மறைத்திருப்பதால் மனித மனத்திற்கு புரியாது. குதர்க்கம் இருக்கின்ற வரை புரியாது. குதர்க்கத்தை தாண்டி ஆழமான விதர்க்கம் ஏற்படும் போது மட்டும்தான் புரியும். என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்ச்சி. குதர்க்கம் இருக்கின்ற வரை மக்களுக்கு, சாதாரண மனிதர்களுக்கு இந்த உயர்நிலை சத்தியங்களை பற்றிய எந்த தெளிவுமே ஏற்படுவதில்லை. குதர்க்கத்தை தாண்டி விதர்க்கம், நேரடியான உணர்வாலே இணைத்துக் கொள்ளுகின்ற தன்மை ஏற்படும் பொழுது மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையிலே மிக உயர்ந்த சத்திய ஞானம் மலருகின்றது, நித்திய ஞானம் மலருகின்றது, சத்தியத்தின் சாரம் மலர்கின்றது. நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுங்க. முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு இடையில்தான் எம்பெருமான் கிருஷ்ணன் பகவத்கீதையை அர்ஜுனனுக்கு சொல்றார். அர்ஜுனன் முன்னாடி நேரடியாக சொல்லுகிறார், சென்றன இருப்பன வருவன அனைத்தையும் அறிந்தவன் நான், என்னை எந்த உயிரும் அறியாது.
அர்ஜுனனுடைய நண்பன், அர்ஜுனன் பார்த்து வளர்ந்தவன். நான் திடீர்னு அபயமுத்திரையோடு இந்த வார்த்தைகளை சொல்கின்றான். ஆனா அர்ஜுனனுக்கு ஆழமான விதர்க்கம் இருந்ததாலே இந்த சத்தியத்தை உள்வாங்கிக் கொண்டு எம்பெருமானுடைய விஸ்வரூபத்தை தரிசிக்கின்றான். எம்பெருமான் அர்ஜுனனுக்கு இந்த அனுபூதியாக அளிக்கின்றார். இருக்கின்ற எல்லாவற்றிலும் தன்னை காட்டி அவைகளை தாண்டிய சக்தியாக அர்ஜுனனுக்கு சத்தியத்தை உணர்த்துகிறார். குதர்க்க மனத்தாலே சக்தியின் தாத்பரியத்தை புரிந்து கொள்ள முடிவதில்லை. குதர்க்க மனம்னா என்னன்னா, தன்னையும் இந்த உடலா மட்டும் நினைக்கிறது, இந்த உடலை தாண்டி வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறது, அந்த உடலை மாதிரியேவே குருவையும் நினைப்பது. அப்ப என்ன ஆகுது? குதர்க்கத்தை தாண்டி மனதாலே செல்ல முடிவதே இல்லை. சில பேர் என்கிட்ட கேட்கறது உண்டு, பல நாடுகளுக்கும் செல்லும் போது, ஏன் நீங்க உங்க தர்மத்துல கல்லையும் மண்ணையும் சிலைகளையும் வழிபடுகிறீர்கள்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம் சிலைகளை வழிபடுவதில்லை. நாம யாராவது நின்னுட்டு ஓ பஞ்சலோகமே எனக்கு வரங்குடுன்னு கேட்கிறோமா? ஓ கருங்கல்லே எனக்கு வரங்குடுன்னு கேட்கிறோமா? ஏ செப்பு சிலையே எனக்கு வரங்குடுன்னு கேட்கிறோமா? கிடையாது. சிலைகளை வழிபடுவதில்லை, சிலைகளின் மூலமாக வழிபடுகின்றோம். அம்மா தாயே வரம் கொடு, இறைவா எனக்கு ஞானம் கொடு.